பத்திரிகையிலெல்லாம் பொது பிரிவிலிருந்து பத்து பர்சன்ட் தான் நான் படித்தேன். உயர் சாதினால் இல்லை. நான் ரொம்ப ஏழைப்பா, எட்டு லட்சம்லாம் இல்லை, வெறும் ஏழு லட்சம் தான் சம்பாதிக்கிறேன் வருஷத்துக்கு. அதுலேயும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது ரூபா ஃபேமிலிக்கு போயிடுது, பெரிய ஃபேமிலி. ஒரு ரூபா தான் நான் வெறும் பாஸ் பாஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். நான் ரொம்ப ஏழை. அதனால் இந்த பொது பிரிவில் எனக்கு இந்த துணை பிரதமர், இந்த துணை முதல்வர் இப்படி ஏதாவது ஒரு வேலை தருவாங்கன்னு நம்புகிறேன் இந்த பிரிவுக்கு கீழே. இன்னொன்றும் அதாவது பத்து விழுக்காடு ஒத்துக்கிறேன், பத்து விழுக்காடு ஆமாங்க, பத்து விழுக்காடு கொடுத்துடலாம். எப்படி தெரியுங்களா? வாட்ஸ்அப்பில் உடனே இதை மட்டும் கட் பண்ணக்கூடாது, மன்சூர் அலி கான் சொல்லிட்டேன். பத்து விழுக்காடுப்பா, ஓகேப்பா. மேலே பிரதமர் அலுவலகத்தில் இருந்து நீதிமன்றங்கள்ல இருந்து கீழே நீதிமன்றங்கள் வரைக்கும் இராணுவம் என்னென்ன துறை இருக்கு, முப்படை, இந்த முரளி ரம்பா இருக்காரு, அவர் தான் இப்போ அந்த கொலை பண்ணுறதுக்கெல்லாம் கூப்பிட்றாங்க வந்து அது அந்த அவனை அடக்கி வைக்கிறதுக்கு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ அட்டூழியம் நடக்கிறத விடுங்க. மொத்தமே அந்த மக்களுக்கு, உயர் சாதி மக்களுக்கு பத்து பர்சன்ட் நம்ம கொடுத்துடலாம். மற்றவங்களால அடிச்சு உடச்சு துரத்தி விடு, மற்ற நமக்கெல்லாம் பங்கு போட்டுக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? ஏ அறிவாளிங்களாம் நிறைய இருக்கீங்க. பத்து பர்சன்ட் அந்த உயர் சாதி மக்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நீதிமன்றம் நீதிபதிகள் பல பதவிகளில் எல்லாம் அவங்க தானே இருக்காங்க. அப்போ நம்மளை அடக்கி நாயை விட கேவலமாக ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் இன்னைக்கு நான் பாயா நிற்கிறேன், மற்றவங்க எல்லாம் காயா இருக்காங்க, கிறிஸ்டினா முஸ்லீமா எல்லாம் மாறி போகிறாங்கன்னா எங்களை நாயை விட கேவலமாக இந்த மாதிரி என் பாட்டன் முப்பாட்டனை நடத்தி படிக்க விடாமல் பண்ணி கீழ்நிலையில் வைக்க போகத்தான்ப்பா இப்படி இருக்கிறோம். அதனால ஐயா பெரியவங்களுக்கு புரியுதோ இல்லையோ, பத்திரிகையில் நீங்களாம் நல்லா தைரியசாலிங்க, முதுகெலும்பு உள்ளவங்க, நல்லா போடுங்க. நீங்கள் இலங்கையில் மட்டும் புதுசாக ஒரு பத்திரிகை திறந்தனால தமிழை யாரும் முன்னேற போறதில்லை. அதாவது பத்திரிகை தர்மத்தோட பத்திரிகைங்கிறது தராசு மாதிரி நிற்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு பல பத்திரிகைகளை படிச்சிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பேரறிஞர் அண்ணாவும் மாப்போசியும் இந்த வானொலியில் பேசுறது நேற்று நைட்டு படித்தேன். பத்திரிகை தர்மங்கிறது நடுவு நிலையா தராசு மாதிரி இருக்கணும். காசு சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது, காசு சம்பாதிக்கிறத தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பத்திரிகை சோரம் போடுறாங்க. எந்த பெரிய பத்திரிகையிலுமே பொது பிரிவில் இருந்து பத்து பர்சன்ட். அப்ப நானும் ஓகே அதை விடுங்க. அதனால பத்து பர்சன்ட் அந்த உயர் சாதி மக்களுக்கு, மற்றதெல்லாம் நமக்கு. சரியா? இந்த டீல் ஓகேயா? மோடிக்கு சொல்லிடுங்க. இன்னொரு விஷயம், நேற்று இரவு இன்னொரு புத்தகம் படித்தேன். ஏன்னா புத்தகத்தை படி படின்னு அவர் சொல்லி ஒரு நடமாடும் பல்கலைக்கழகமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு நாளைக்கு எத்தனை புத்தகம் படிப்பாருன்னு தெரியல, எங்கேருந்து தேடி எடுத்து படிப்பாருன்னு தெரியல. அப்படியே படித்து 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 இன்னும் நம்ம லைப்ரரிக்கே போக வேணாம், அவரோட பேச்சை ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கேட்டுட்டு இருந்தால் போதும்.
நான் அந்த அறிவாளிகள்லாம் இந்த இருக்க சபையில் நான் சொல்றேன். ஏன்னா நாம் தமிழர் கூட்டத்திலாம் நிறைய அறிவாளிகள் இருப்பாங்க. சாதாரண உழைக்கும் மக்கள்ல அறிவாளிகளா தண்ணி அடிக்காதவனா போதைக்கு அடிமையாகாத ஏழை எளிய இளைஞர்களை, இந்த கட்டவுட்டுக்கு பால் ஊத்தாத இளைஞர்களை படையா திரட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு இயக்கம் நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர் தான். பஞ்சதந்திர கதாயே, பஞ்சதந்திர கதாயே அப்படின்னு ஒரு புத்தகம் படித்தேன் நேற்று. அதாவது தமிழ்ல வந்து ஐந்து தந்திர கதைகள் நிறைய படிச்சிருப்பீங்க. இப்பதான் நமக்கு பகீர்னுச்சு அது ஒன்றை படிச்ச உடனே. இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த கபோதிங்க எல்லாம் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கான். ஐந்து தந்திரம் நல்லா பார்த்துங்க, ரொம்ப சீரியஸான விஷயம். நண்பர்களை பிரி, ஒன்னாவது தந்திரம். ரெண்டாவது, பிரிச்சவங்கள உனக்கு ஆதாயமானவனை சேர்த்துக்க. எப்படி கொலை பண்றது ஒரு முதல்வரை யாரை சேர்க்கணுமோ சேர்த்துக்கிறது சும்மா, அதுக்கப்புறம் நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டே போங்க. மூணாவது, அடுத்தடுத்து கெடு. மூணாவது தந்திரம் கலைஞர் சார், அடுத்தடுத்து கெடு கெடு, சாவடி நாரவை, இவனை பொழைக்கவே விடாத. பாயா காசு வச்சிருக்காரு நிறைய, அலி, அதுக்கு ஒரு சட்டம் போடு அலி. நாலாவது, ஆதாயத்தை அழி. எதிராளி எவ்வளவு சம்பாரிச்சிருக்கானோ, எப்படி குஜராத்தில் கோடீஸ்வரனா பரம்பரை பரம்பரையா காந்தியவே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வரவழைச்சு வேலை கொடுத்தது இந்த போரா முஸ்லீம். இன்னைக்கு ரோட்ல பிச்சைக்காரன் ஆக்கிட்டு லட்சக்கணக்கு பேர் கொலை பண்ணி அந்த ஆதாயங்கள் எல்லாம் அழிக்கிறான் பாருங்க. நாலாவது கொள்கை என்ன? அடைந்ததை எதிராளி அடைந்ததை அனைத்தையும் அழி. ஐந்தாவது நல்லா கேட்டுங்க, தீர ஆலோசிக்காமல் எதையும் செய். அடி ஒரு குரங்கு கையில சும்மா டக்கு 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 டக்குன்னு ஒரு அமுத்தனா நாற்பத்தெட்டு பேருக்கு சொல்ற துப்பாக்கி கொடுத்தா என்ன பண்ணும்? அதைத்தான் இந்த நாடு பண்ணிட்டு இருக்கான், அந்த தலைமையில் உள்ளவெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், நம்மளை சாவடிக்கிறான். சாவடிக்கிறானா இல்லையா? அந்த பஞ்சபந்தப்படிதான் இந்த கபோதிங்க இந்த நாட்டை ஆண்டு இந்த தமிழ்நாட்டை நாசமாக்க பார்க்கறாங்க. ஓட்டு போடுகிற ஒவ்வொரு தமிழர்களும் இனியாவது உஷாரா இருங்க. அன்னைக்கு ஆயிரக்கணக்கான மீனவர்கள், எத்தனை குடும்பம் அவனுக்கு, எத்தனை குடம் குழந்தை குட்டி அப்பா அம்மா அதை விட்டுட்டு போயிருக்கானே. மூணு நாள் நாலு நாள் நம்மெல்லாம் அஞ்சு நிமிஷம் தண்ணியில மிதக்க முடியாது. நாலு நாள் உயிரை கையில பிடிச்சி யாராவது வரமாட்டாங்களா வரமாட்டாங்களான்னு காலை பிச்சு சுறா தின்னுக்கிட்டு இருக்கோம். மேல பல மீன்கள் கடிச்சுக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு எதிர்பார்த்திருப்பாங்க அன்னைக்கு. நாலு நாள் இவங்க போய் காப்பாத்துச்சா? நிர்மலா சீதாராமன் அனுப்பிச்சாங்களா? ஒரு நூறு ஹெலிகாப்டர் அனுப்பிச்சிருக்கிறானா? என் மக்களை காப்பாத்திருக்கிறானா? எந்த நாயாவது காப்பாற்ற போனானா? இந்த இட்லி குண்டா இந்த திண்ணி பண்டாருங்க பதவியில உட்காந்து பெட்டக்ஸ தேய்ச்சிட்டு இருக்கானுங்களே, அட உங்களுக்கு மானம் ஈனம் சூடு சொரணை இதே மாதிரி தானே எல்லாத்தையும் அணுகுறாங்க. எட்டு வழிச்சாலை, பத்து வழிச்சாலை, பதினாறு வழிச்சாலை. இன்னைக்கு நாளைக்கு போய் என்ன அந்த குமரியில் என்ன பண்ண போறாங்களா? என்னமோ விட போறாங்களாமேப்பா, பறக்குதாம்பே ராணுவ ஒத்திகையா? எதுக்கு? என்ன வெங்காயத்துக்கு? அன்னைக்கு போனீங்களா? அன்னைக்கு போய் மீனவர்களை என் மக்களை காப்பாத்துனீங்களாங்கிறேன்.
இந்த பஞ்சம் வந்தபடிதான் உன்னை நாட்டை ஆண்டுட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி அவசர அவசரமா சட்டம் போட்டீங்களே, அதுக்காக கேட்கிறேன். இவங்களை இப்படி விட்டா திருந்த மாட்டாங்க. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். நீங்க ஓட்டால அடிக்கணும், அடிச்சு துரத்தணும். தமிழர் உரிமை நிலைநாட்டப்படணும். தமிழ் தேசியம் ஒன்று. நாற்பதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் Tamilnadu ல தமிழ் உணர்வோட போகணும். இந்த சோத்து பட்டி சோத்து கட்டு ராமனுங்க இந்த பயலுகனால ஒண்ணு ஆக வெக்கம் கெட்டதுங்க. எல்லாத்துலயும் போய் கூனி குறுக்கிட்டு அத்தனை பேர் செத்தாங்க. ஆயிரம் பேர் மீனமே ஒருத்தன் வீடு திரும்பல. இங்க எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா, ஜெயலலிதாக்கு அது என்னப்பா மணிமண்டபம், யாரா கேட்டார பரதேசிங்களா? ரொம்ப தமிழர்கள் இழிச்சவானுகள் அல்ல. அனைத்து பத்திரிகை தாழ்மையோட கேட்டுக்கிறேன், நியாயமா இருங்க. தராசின் நடுமுள்ள போன்று புரட்சியாளர்களை இந்த வேட்கையை, இந்த தமிழ் இனத்தின் வேட்கையை தேவையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடங்க, அவ்வளவுதான். சும்மா பல நாடுகளில் நீங்க ஆரம்பிக்கிறதுனால ஒரு வெங்காயம் நடக்காது. தமிழனுக்கு ஒன்றும் ஆகாது. தமிழினத்தை ஆதரிங்க. இவ்வளவு போராட்டத்தை முதல் பக்கத்துல போடுங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் கலைக்கோட்டு உதயம் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.